வணக்கம் மக்களே, நான் உங்கள் சேதுராஜா. இன்றைக்கி நம்ம நிலம்பூர், மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் நிலம்பூரில் இருக்கிறோம். போன வாரத்துலேருந்து வெள்ளப்போக்கம் இருந்துச்சு வயநாட்டில் இருந்து. அதனால் இந்த நமக்கும் பாதிப்பு இருந்துச்சு. பொருளெல்லாம் மேலே ஏற்றி பக்கத்துக்குள்ளே போய் இருந்தோம். தண்ணி கம்மியானதுனால மறுபடியும் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, யாரும் பயப்பட வேணாம். அப்புறம் என்னால் முடிஞ்சது அந்த பொருள் பொட்டணம் எடுத்த அந்த ஏரியா மக்களுக்காண்டி கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கொடுத்து விடலான்னு ஐடியா பண்ணோம். இது ஐடியா சொன்னது வந்து என்னுடைய பசங்க. அதாவது நல்ல ட்ரெஸ்ஸாக கொடுத்து விடுங்கப்பா, டேமேஜ்லாம் கொடுத்து விடக்கூடாது. என் சின்ன பையன் தான் சொன்னான். அப்போ அவங்க குழந்தைங்களாம் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டான். ஆமாடா, உன்னை மாதிரி குழந்தைங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம்ப்பா அப்படின்னா, இல்லை நம்ம கொடுத்து விடுவோம்டா அப்படின்னா. சரி ரைட்டு அப்படின்ட்டு குழந்தைங்க ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கும்போது அப்போ தான் அவனு சொன்னான். அப்போ அவங்க அப்பா இருப்பாங்கல்ல, அவங்க அப்பாவுக்கு வேணும்ல ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொன்னான். அப்போ தான் மண்டையில் உரைச்சிச்சு. அதனால் ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். எடுத்து வச்சுட்டு இந்த பேக் பண்ணியிருக்கோம். பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ நம்மளால் முடிஞ்சது. 2019ல் 18ல் அந்த வெள்ளப்பக்கத்துலேயும் நமக்கு வீடு ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. 10-7 லட்சம் நஷ்டம் இருந்துச்சு. அதெல்லாம் நமக்கு சொல்லக்கூடாது. இது வந்து குழந்தைங்க நைட் ட்ரெஸ்ஸு. இது 10 வயசு 12 வயசு பசங்களுக்கு பேண்ட்டு. இது அவங்களுக்கு ஷாலு பொம்பளைகளுக்கு. இது 10 வயசு 12 வயசு பசங்களுக்கு pant, jeans pant, cotton pant. இது வந்து வயசானவங்க போடுற டவுசர், டோயர் அந்த மாதிரி ஐட்டம். இது ஒயிட் கலர் ஷர்ட்டு 16. அப்புறம் சின்ன பசங்க ஒரு 5 வயசு, 2 வயசு, 3 வயசு பசங்களுக்கு ஒரு 10-12 சட்டை. அப்புறம் லேடிஸ் யூஸ் பண்ணுறக்காண்டி கொஞ்சம் பிளேசரு. இது வந்து தனியாக கட்டி வச்சுருவோம். அப்புறம் சின்ன அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 6 வயசு 7 வயசு பசங்களுக்கு ஷர்ட்டு. எல்லாம் புதுசு புதுசு தான், நம்ம பழசு எதுவுமே கொடுக்கல. ஏன்னா நம்மளும் அவங்களும் நம்மள மாதிரி உள்ள மனுஷங்க தான். அதனால் நம்ம வியாபாரத்துக்குள்ள ட்ரெஸ்ஸுலேருந்து எடுத்து கொடுக்குறோம். அப்புறம் டிஷர்ட்டு, இது ஒவ்வொரு பேக்கெட்லேயும் 4-4 டிஷர்ட் இருக்கும் பசங்களோடது. 5 வயசு 6 வயசு 1 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் போடுற பசங்க டிஷர்ட்டு. அதை நம்ம கம்பெனியில் அடித்து நம்மளே கொடுக்குறது. அதனால் மொத்தமாக துணி எடுத்து ஒரு 50 பீஸ்க்கு மேலே எடுத்துருக்கேன். இது பாக்கெட்டேவும் நிறையா பாக்கெட் எடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு பாக்கெட்லேயும் 4-4 பீஸ் இருக்கும். அப்போ இது எதுக்காக நான் வீடியோ எடுக்கிறேன்னா, இதே மாதிரி பார்த்து மற்றவங்க நான் என் புகழுக்கோ பேருக்கோ காண்டி இல்லை, என்னோட சேர்ந்து நீங்களும் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு இதுதான்.
யார் யாரோ ஏதோ பண்ணுறாங்க. இப்போ மோகன்லால்லாம் இன்றைக்கி வந்து 3 கோடி கொடுக்குறேன்றாரு. நல்ல விஷயம், பாராட்டத்தக்க விஷயம். இது பெரிய ஆளுக்கு போடுற டிஷர்ட்டு, ஆம்பளைங்களுக்கு டிஷர்ட் ஒரு அஞ்சாறு, ரெடிமேட் ஷர்ட்டு ஒரு அஞ்சாறு. பின்ன முக்கியமாக ஒரு வயசு குழந்தைங்களுக்கு, இது எல்லாமே ஒரு வயசு குழந்தைங்களுக்கு போடுற ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு போடுற நைட் ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு எல்லாமே புது ஐட்டம் தான் கொடுக்குறோம். பழசு எதுவுமே கொடுக்கல நம்ம. எல்லாமே தொப்பி உள்ளது இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். 1 வயசு, 2 வயசு, 3 வயசு டிஷர்ட்டு. இது வந்து 1 வயசு, 2 வயசு உள்ள சின்ன, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகளுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறோம். அப்புறம் மேக்ஸிமம் இந்த பேம்பஸ், குழந்தைகளுக்குள்ள பேம்பஸ்ஸு, அந்த யூஸ் அண்ட் த்ரோ கிடையாது, யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் ஒரு 10-15 எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஷாலு, ஷால் ஏற்கனவே ஒரு பாக்கெட் வச்சாச்சு. இது ஷிஃபோன் ஷாலு, முஸ்லீம் தாத்தா அவங்க மாதிரி அவங்களுக்கு காட்டன் ஷாலு. இது இந்துக்களுக்கு கிறிஸ்டியனுக்கு ஷிஃபோன் ஷாலு. வியாபாரம் பண்ணுற மாதிரியும் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் டவுசரு இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நீங்களே இதை பார்த்து இதே மாதிரி நீங்களே செய்யுங்க. நன்றி, வணக்கம்.